Bunnu குட்டிக்கு ஆராரோ, தங்க குட்டிக்கு ஆராரோ, பன்னு பாப்பாக்கு ஆராரோ, தங்க பாப்பாக்கு தாலேலோ, தங்க பாப்பாக்கு தாலேலோ, சின்ன குட்டிக்கு ஆராரோ, தங்க செல்லத்துக்கு தாலேலோ. பார்வோ வந்து அதிலிருந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகி ரெக்கவர் ஆகிடுச்சு. ரெக்கவர் ஆகிட்டே இருக்காங்க தம்பி. எனக்கு ரொம்ப பிடிச்ச குட்டி பண்ணு பாப்பா, ரொம்ப நல்ல பாப்பா. இப்போ முரளி கூட தான் இருக்காங்க. முரளி தான் அவங்களுக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. பாருங்கள், முரளியும் அவங்களும் ஒரே இடத்துல தான் படுக்கிறாங்க. முரளிக்கு வந்து எங்கே பரவிடுமோன்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். நல்ல வேளை ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு 2-3 நாளில் வந்து பன்னு பாப்பா ரொம்ப ஆக்டிவாக ஆகிடுவாங்க. அவங்க விளையாடுறது வீடியோ போடுறேன். Thank you.